கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று காலை நீங்கள் எழுந்ததும் தேவன் உங்களோடு பேசுகிறார். நான் உன் வீட்டில் இருக்க விரும்புகிறேன். இந்த ஜெபத்தை ஒவ்வொரு நாளும் செய்து பாருங்கள். உங்கள் வீடு சொர்க்க வாசலாக மாறும். வாக்குறுதிகளோடு ஜெபிப்போம், வானம் பதிலளிக்கும். கர்த்தாவே, இன்று காலையில் உங்கள் வார்த்தையோடு எழுந்தேன். என் உயிரில் உங்களின் சுவாசமே உயிராக இருக்கிறது. நான் ஓய்வெடுத்து எழுந்த பிறகு என் நெஞ்சில் நிம்மதி இருக்கட்டும். என் மனதின் எல்லா பதட்டமும் பயமும் நீங்கட்டும். என் வீட்டின் ஒவ்வொரு வாசலிலும் உம்முடைய இரத்தம் பூசப்பட்டிருக்கட்டும். இன்றைய நாளில் நான் யாரை பார்க்கிறேனோ அவர்களுக்கு நன்மை நாங்கள் கொண்டு வரட்டும். என் கணவன் வேலைக்கு செல்லும் பாதை நேராக இருக்கட்டும். அவரை சுற்றியுள்ளவர்கள் தேவனின் மனதோடு இருக்கட்டும். என் பிள்ளைகள் ஜெபிக்கும் பிள்ளைகளாக வளரட்டும். பள்ளியில் நாணத்தோடு நல்ல நடத்தை கொண்டவர்களாக பிரகாசிக்கட்டும். என் வீட்டில் இன்று எதையும் கொள்வனவு செய்யும் பொழுதும் தேவன் கட்டுப்பாடு இருக்கட்டும். தவறான முடிவுகள் எதுவும் எடுக்கப்படக்கூடாது. என் வீட்டில் சமாதானமில்லாத சண்டைகளும் மனதிற்குள்ளேயே உள்ள சோகங்களும் அழிந்து போகட்டும். உம்முடைய அமைதி என் வீட்டு சுவற்றில் பூச்சாக பதியட்டும். தேவனே, என் வீட்டை ஜெப வீடாக மாற்றுங்கள். என் வீட்டின் வாரத்திற்கு ஒரு முறை ஜெபக்கூடம் நடத்த ஆசை இருக்கிறது. தயவு செய்து வழி காண்பிக்கவும். என் வீட்டின் சமாதானமாக வந்த யாரும் ஜெபம் கேட்டு திரும்பட்டும். என் வீட்டை பார்த்து மக்கள் சொல்லட்டும், இது தேவனின் வாசஸ்தலம் என்று. உம்முடைய திரு உள்ளத்திற்கு ஏற்ப நான் நடத்தப்படுகிறவளாக இருக்கட்டும். என் வார்த்தைகள் ஆறுதலின் வார்த்தைகளாகட்டும். என் கண்கள் கர்த்தரின் ஒளியை பிரதிபலிக்கட்டும். என் நடனம் சுவாசத்தின் நடைவழியாக இருக்கட்டும். என் வீட்டில் எல்லா விளக்குகளும் தேவனால் திறக்கப்பட்டு விட்டிருக்கட்டும். சாத்தானின் எந்த சிதைப்பும் நம்மை தொட்டுவிட முடியாது. ஏனெனில் நாம் ஜெபத்தால் உறுதியான கூடாரம் அமைத்துள்ளோம்.
என் வீடு தேவனுக்கான கோவில், அதை நீங்களே கட்டுங்கள். என் நெஞ்சில் இப்போது அமைதி உள்ளது, ஏனெனில் என் தேவன் இன்று என் வீட்டுக்குள் வருகிறார். எனது வீட்டு வாசலில் இங்கே தேவன் இருக்கிறார் என்று எழுதியிருப்பது போல் உணர்கிறேன். இந்த உணர்வை அனைவரும் அனுபவிக்கட்டும். இந்த ஜெபத்தை நான் மட்டுமல்ல, என் குடும்பமும் என் நண்பர்களும் செய்யட்டும். உங்கள் கிருபை நிழல் போல மூடட்டும். உங்கள் அன்பு சாயல் போல தீண்டட்டும். உங்கள் வாக்கு தத்தங்கள் என்னை உயர்த்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை ஜெபம் தேவனை உங்கள் வீட்டிற்கு அழைக்கும் அழைப்பு. இன்றைய ஜெபத்தை முழு மனதோடு கேட்டீர்களானால் இந்த ஜெபம் எனக்கு நிம்மதியை தந்தது என்று கமெண்டில் பகிருங்கள். இந்த ஜெபத்தை யாருக்கு தேவைப்படும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ தவறாமல் அவருக்கு பகிருங்கள். உங்களுடைய ஒரு பகிர்வு அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கும். நாளையும் சந்திப்போம் புதிய ஜெபத்தோடு இதே நேரத்தில். தொடர்ந்து நம்மோடு ஜெபிக்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.